இன்னைக்கு ஆடி ரெண்டாவது வெள்ளி. இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா ரவா பொங்கல். எங்க வீட்டுல ரவானாலே எல்லாருக்கும் அலர்ஜி. இன்னைக்கு ரவா பொங்கல் செய்ய போறேன். இன்னைக்கு சிகப்பு சேலை, சிகப்பு பூவு. வாங்க ரவா பொங்கலை பார்க்கலாம். ரவா பொங்கல் செய்ய ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு நல்லா கொலைய வேக வச்சு வச்சுட்டேன். நானா பாத்திரத்தை அடுப்புல வச்சுங்க. இந்த ரவை ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் பருப்பு, அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி. வே வெந்த பருப்புலயே தண்ணியை ஊத்திடலாம். பாத்திரத்துக்கு மாத்திடுவோம். தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்ப ரவையை கொட்டிடலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு பாசிப்பருப்பு ஒரு டம்ளர், உப்பு தேவையான அளவு. ரவை நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா சூப்பரா வந்து நல்லா சூப்பரா வந்து தக தகன்னு ஆயிடுச்சு. இப்ப அதை பொங்கலுக்கு தாளிச்சிடலாம். இது சட்டி அடுப்புல வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாம். காஞ்சிருச்சுங்க. ஜீரகம் போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டு நல்லா போயிட்டோம். நான் மிளகு தூள் போட்டுக்குவேன். மிளகெல்லாம் துப்பிடுங்க. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். அதனால மிளகு தூள் சூப்பராக இருக்கும் பொங்கல் நான் சாப்பிட. உப்புல போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெருங்காயம், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே தூக்கி பொங்கல்ல கொட்டிடுவோம். நெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக செம்மையாக இருக்கு பாருங்க பொங்கல். சாப்பிடவும் செம்ம டேஸ்டாக இருக்கும். நல்லா நெய்யை தக தகன்னு ஊற்றி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பொங்கல்னாலே நெய் தான். நல்லா ஊற்றி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா கம கமக்கும் பொங்கல். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சாச்சுங்க. இப்போ திறந்து எடுத்துடலாம். சுட சுட சூப்பராக அடாடாடாடா எப்படி இருக்கு பாருங்க. சுட சுட பொங்கலுக்கு தேங்காய் சட்னி அப்படியே ஊற்றிக்கலாம். சுட சுட பொங்கலும் தேங்காய் சட்னி ரெடிங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பசியில் இருக்காரு. முதல்ல அவர் கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டு நான் சாப்பிட்றேன். பாய்.